ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
இன்றைக்கி வந்து நிஷா வந்து வயசான தாத்தா பாட்டிங்களுக்கு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுக்க போகிறாங்க. இதோட முழுக்க முழுக்க செலவு யாரோடதுன்னா நிஷாவோட தான். ஓகேங்களா? மழைனால சமைக்க வரலாம் முடியலை. இந்த நிஷா கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக உனக்கு எவ்வளோ லைக் வேணும்?
நம்ம மலையிலேயே வந்து அன்னதானம் செஞ்சு கொடுத்துருக்கோம். என்னன்னா கேஸ்ல வீட்டுக்குள்ள வச்சு நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம்,
ஆமாம், 2-3 நாளைக்கு முன்னாடி சிக்கன் பிரியாணி கூட ஆக்கி கொடுத்தேன்.
இல்லையா? அதனால விறகெல்லாம் ஈரமா இருக்கு, கிளைமேட்டும் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி இதாகுது. நேற்றெல்லாம் செம்ம மழை, இன்னைக்கு கொஞ்சம் மழை இல்லை.
பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இருமிட்டு கிடக்குறா. ஆமாம், இந்த வீடியோவுக்கு உனக்கு எத்தனை லைக் வேணும்னு சொல்லு.
இல்லை
தெரியலையா? சும்மா சொல்லு.
சும்மா
சும்மா தான்.
அதான் சும்மா சொல்லுன்னா சும்மா.
ஒரு 100.
ஆ
ம், ஓகே, 100 லைக் வந்துருச்சு அப்படின்னா நிஷா நாளைக்கும் அன்னதானம் பண்ணுவேன். ம், கண்டிப்பாக நம்ம வீடியோவுக்கு எப்போவுமே ஒரு 200 லைக்கு மேலே தான் வரும்.
ஓகே
சரி, நாளைக்கு பண்ணிடுறியா?
பண்ணிடுறேன்.
ஓகே ஓகே, பாய்.
பாய். இல்லை, இதுக்கப்புறம் தான் கண்டினியூ கொடுக்க போறோம்.
இதுக்கு அப்புறம் தான்.
வாங்க
ஆமாம், இப்போ கிளம்புறோம். ஆமாம், கொடுத்துட்டு
வாங்க போயிட்டு கொடுத்துட்டு எப்படிலாம் கொடுக்குறோம் அப்படின்றத பாருங்க.
நான் நிஷா, தியா 3 பேர் தான் போகிறோம். தாரணி சார் ஸ்கூலுக்கு போயிட்டார்.
ஆமா, அதுல நானும் தியா தான் கொடுக்க போறோம். செல்வா பைக்குக்கிட்டே தான் இருக்க போறா.
ம்
சரி வாங்க போலாம்.
ம்
பிஸ்கெட் தான் கொடுக்க போறோம். இந்தாங்க தாத்தா, சாப்பிடு. நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன். அன்னைக்கு கொண்டு வந்தேன், நீங்க இல்லை. ஆ ஆ நல்லா இருக்காங்க. இந்தாங்க. ஆ இந்த தாத்தா கிட்ட வைக்கிறேன்னு சொல்லிடுங்க. எந்திரிச்சா. ஆ தாத்தா கொடு. ம் வாங்கிக்கோங்க தாத்தா. இந்தா. ம் இன்னொன்று வேணுமா? எடுத்து கொடு. ம் கொடுங்க தாத்தா கொடு. ம் ஆ இன்னொன்று வேணுமா? தாத்தா கொடு. ஆ தாத்தாக்கு இந்த அந்த தாத்தாக்கு இன்னொன்று வேணும். ஆ வாங்கிக்கோ. ஆ இந்த தாத்தா கொடு. வாங்கிக்கோங்க தாத்தா, வாங்கிக்கோ. ம் வா. இந்த பாட்டி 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 இந்தாங்க. பொறுமையா பொறுமையா. ம் ம் கொடு. ம் இன்னொன்று கொடு. இந்தாங்க பாட்டி. ஆ வா, அங்கே போய் கொடுக்கலாம் வா. அந்த அக்கா கிட்ட அப்படியே கொடுத்து. ஆ கொடுங்க. ஆ கவர் கொடு. ஆ அதையும் கொடு. ஆ வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பிஸ்கெட் பாக்கெட் கொடுத்துருந்தது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.